Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பேபி அண்டு பேபி. இந்த படத்தில் சத்யராஜ், கீர்த்தனா, ஜெய், பிரக்யா நக்ரா, யோகி பாபு, சாய் தன்யா, இளவரசு, ரெடின் கிங்ஸ்லி, ஸ்ரீமன், மொட்டை ராஜேந்திரன், சிங்கம்புலி, நிழல்கள் ரவி, ராமர், தங்கத்துரை, சேஷு, விஸ்னே, விக்னேஷ்காந்த், எங்க அப்பா இவ்வளோ பேரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு இசை இமான், ஒளிப்பதிவு சாரதி, எடிட்டர் ஆனந்தலிங்கம் பண்ணியிருக்காரு. பிரதாப் அப்படிங்கிற அறிமுக டைரக்டர் இந்த படத்தை இயக்கம் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி அப்படிங்கிற ஸ்கிரிப்டில் தான் படமே தயாராக இருக்குது. சத்யராஜ் கோயம்புத்தூரில் இருக்கார். அவருடைய மகன் ஜெய், அவர் வந்து அப்பா பேச்ச கேட்காம இன்னும் பிரக்யா நக்ராவை கல்ல காதல் கல்யாணம் பண்ணிட்டு துபாய்க்கு போயிட்டார். அதே மாதிரி இளவரசு மதுரைக்காரர், அவரோட பையன் யோகி பாபு, அவர் அவங்க அப்பா பேச கேட்காம அவர் சாய் தனியாவை கல்யாணம் பண்ணிட்டு துபாய்க்கு வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேருக்கு துபாயிலேயே குழந்தை பிறந்துருச்சு. ஒருத்தருக்கு ஆண் குழந்தை, இன்னொருத்தருக்கு பெண் குழந்தை. இப்போ ரெண்டு பேரையும் தெரிஞ்ச உடனே ஒரு இவருக்கு வந்து சத்யராஜுக்கு வந்து பேரப்பிள்ளைய பார்க்கணும்னு ஆசை, உடனே கிளம்பி வாடான்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இளவரசுக்கும் பேத்தியை பார்க்கணும்னு ஆசை, உடனே கிளம்பி வாடான்ட்டாங்க. இப்போ ரெண்டு பேர் ரெண்டு குடும்பமும் யாருன்னே தெரியாது, ஆனால் கிளம்பிட்டாங்க. இங்கே சென்னை விமான நிலையத்தில் வந்து அவங்க அடுத்த ஃப்ளைட்டு பிடிக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போகிறதுக்கு மதுரை போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில ஒரு சின்ன குளறுபடி நடந்து குழந்தைகள் இடம் மாறிடுறாங்க. அது ஜெய்யோட குழந்தை யோகி பாபுட்ட, யோகி பாபுவோட குழந்தை ஜெய்கிட்ட போயிடுச்சு. இவர் ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் போகும்போது என்ன பண்ண முடியும், ஃப்ளைட்டை திருப்ப முடியாது. போய் ஒருத்தர் கோயம்புத்தூரில் ஒருத்தர் மதுரையில் போய் மாட்டிக்கிட்டு இப்போ உடனே போய் சொல்ல முடியாது, அப்பாட்ட சொல்ல முடியலன்னு தவிக்கிறாங்க. சரி ஒரு நாள் இருந்துட்டு அடுத்த நாள் போய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்தா மறுநாள் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை சொல்லி சொல்லி அப்படியே டேட்டா இழுக்கிறாங்க. ரெண்டு பேருமே குழந்தைகளை மாற்றிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க. இந்த இந்த கதை கடைசியாக எப்படி போய் முடியுது, குழந்தைகளை கடைசியாக அவங்க குழந்தைகிட்ட போய் சேர்த்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த படத்துடைய ஒரு நகைச்சுவையான ஒரு திரைக்கதை. ஜெய்க்கு இந்த படம் ஒரு ரொம்ப நல்ல படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜெய்யை பார்க்க முடியுது. அவருக்கு ரொம்ப ரசித்து தான் அந்த படத்தை நடிச்சிருக்காரு. அது பார்த்தாலே தெரியுது அவருடைய சில நடிப்புகள் வந்து வித்தியாசமானது, சில நடிப்புகள் யாரும் எதிர்பார்க்க முடியாதது. அதெல்லாம் இந்த படத்தில் கொஞ்சம் கொட்டியிருக்காரு ஜெய், அதனால் அவரை பாராட்டலாம். அவரை யோகி பாபு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் இந்த படத்தில். ஏன்னா மற்ற படத்துல எல்லாம் யாரையாவது கிண்டல் பண்ண இது செய்யணும், அதே சமயம் ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் முனைப்பாக ஒரு கதாநாயகன் மாதிரி ஒரு நடிப்பை அவர் காண்பிச்சிருக்காரு. ஒரு இந்த பிரக்யா நக்ரா, சாய் தன்யா அவங்களுக்கு ரெண்டும் பெரிய அளவுக்கு ஸ்கோப் இல்லை நடிக்கிறதுக்கு. ஆனால் அவங்களுடைய குழந்தைகளை நம்பி குழந்தைகளை எண்ணி அந்த கண்ணீர் விடுற காட்சி, அவங்களோட வருத்தப்படுற காட்சி, அதெல்லாம் கொஞ்சம் அழகான ஒரு காட்சியாக படமாக்கியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிறது. இல்லை சத்யராஜ் கொஞ்சம் தெனாவட்டு பார்ட்டியாக வழக்கம் போல் ஒரு வீட்டையே தன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு மிரட்டுற மாதிரியான ஒரு கேரக்டர் கொஞ்சம் அழகாக பண்ணியிருக்காரு சத்யராஜ் சார். அவர் இந்த பக்கம் இளவரசு கடன் கேட்டு வர வேண்டிய ஜோதிடம் பார்த்து தான் பேசுவேன், ஜாதகம் பார்த்து தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி தீவிரமான ஜோசிய ஜோதிட பிரியர், ஜோதிட அடிமை. அவர் ஒரு அவருடைய குரலே ஒரு மாதிரி இருக்கு. அவருடைய தென்னாவட்டான அந்த பேச்சே ஒரு பக்கம் ஒரு சிரிப்பை வரவழைக்குது. பாவம் இவர்கிட்ட யோகி பாபு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு அப்படின்னு நமக்கே ஒரு பரிதாப உணர்வு வருது. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அவரை இவங்களுக்கு ஒரு இடையில வர்ற மொட்டை ராஜேந்திர டீம் வந்து குழந்தையை கடத்துறதுக்காக மாற்றி மாற்றி வர்றாங்க. அப்புறம் நிழல் ரவி ஒரு டீமு, அவர் ஸ்ரீமன் ஒரு ஒரு டீமு. ஸ்ரீமன் வந்து அவர் என்ன அந்த காஞ்சனா திரி நடப்புலேயே இருக்கிறார், அதில் வர்ற மாதிரி ஒரு காமெடி காட்சி இதுலேயே இருக்குது. உண்மையாக ஒரு சிறப்பாக நடிச்சிருக்காரு. அந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அப்புறம் அந்த பக்கம் இந்த குழந்தை கடத்துறதுக்காக அவங்க செய்கிற சில செயல்கள் எல்லாமே கொஞ்சம் காமெடியை வரவழைச்சிருக்கு. நம்மளும் சிரிக்கலாம், மனசு விட்டு சிரிக்கிற அளவுக்கு ஒரு சில காட்சிகள்லாம் இடைவேளைக்கு பின்னாடி நல்லா வந்திருக்கு. அப்புறம் தொழில்நுட்பம் பார்த்தா இந்த படமும் ஒளிப்பதிவு சிறப்பு. வர வர ஒளிப்பதிவுள்ள சின்ன பட்ஜெட் படத்தில் பிரமாதமாக இருக்குது. அது எப்படின்னே தெரியல, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க இந்த படத்துலையும். அதை ஒரு கோயம்புத்தூர் வீட்டையும் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அந்த இடமே ரொம்ப அழகாக இருக்குது. அதோட நமக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை இதில் நடிக்கிறதுல ஒருத்தங்க சொல்ல மறந்துட்டேன், கீர்த்தனான்னு ஒருத்தவங்க நாளைய தீர்ப்பு படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்த பொண்ணு, அஜித் கூட ஒரு படத்தில் நடித்த பொண்ணு ஹீரோயினா. இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படத்தில் சத்யராஜுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதை மட்டும் பெரிய அளவுக்கு ஸ்கோப் இல்லை நடிக்கிறதுக்கு, ஆனால் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நடிக்கிற மாதிரி நடிக்க வச்சுருக்காங்க, அவ்வளோதான். படத்துக்கு இசை டி இமான், செம செம பாட்டு, செம செம மியூசிக்கு, அல்ல அழகிய அழகிய ஒரு பாட்டு, அருமையான இருக்குது அந்த பாட்டு. இந்த படத்துக்கு இந்த ஒரு அழகான ஒரு பாடல், அந்த பாடல் அழகாக வச்சுருக்காங்க. அந்த பாட்டு ரொம்ப பாராட்டணும். அது அப்புறம் அந்த படத்தில் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாம் சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்ட சிறப்பாக செஞ்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. இந்த படம் மொத்தம் தான் பார்க்க போனால் ஒரு காமெடி படம் தான், கடைசி வரைக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படத்தோட திரைக்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இன்னைக்கு பார்த்த படத்தோட திரைக்கதை எது, எந்த படத்தை பார்த்தாலும் இந்த திரைக்கதை எப்படி இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்க, முடிக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே இருந்து என்னென்ன கொட்டிக்கலாட்டம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. அது மாதிரியான ஒரு பழைய காலத்து கதை. ஆனால் அதையும் கொஞ்சம் அழகாக நம்ம இந்த கால டூ கே கிட்ஸு பார்க்குற மாதிரி ஒரு காமெடியாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் இந்த இயக்குனர் ரொம்ப பாராட்டணும். இந்த பிரதாப் பண்ற இந்த இயக்குனர் ஒரு நல்ல ஒரு திரைக்கதை ஆசிரியர், நல்ல காமெடி சென்ஸும் அவருக்கு இருக்குது, காமெடி டைரக்ஷன் அவருக்கு வருது. அதனால் இனிமேல் வரக்கூடிய படங்களில் ட்ராக்கை மாற்றாமல் இதே மாதிரி காமெடி கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டே போனாருன்னா அவர் ஒரு ரவுண்டு வரலாம். நல்ல திறமைக்காரரு, அது பார்த்தாலே தெரியுது. இவ்வளோ கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு அதை கரெக்டாக பிக்கப் பண்ணி வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை கொஞ்சம் அழகாக பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த இயக்குனருக்கு நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை சொல்கிறேன். அவருடைய திறமையை அப்படியே விட்டுறாதீங்க. இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த படங்களில் இதே காமெடி இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துருங்க. நாங்கள் அவளோட எதிர்பார்க்கிறோம். இந்த படமும் நீங்கள் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா இந்த படத்தை அவசியம் போய் போய் தியேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.